இப்ப நம்ம தாயினுடைய கருவில் இருந்தோம்லவா, அப்போ சுவாசிச்சுட்டா இருந்தீங்க? கரு உருவான 10 மாசமும் தாயினுடைய கருப்பையில் இருக்கிறோமே, அப்ப எதை சுவாசித்தீங்க? அப்ப அது தேவையில்லை, அது முக்கியமானது இல்லை. தேவையில்லை, அது முக்கியமானது இல்லை. அதை விட முக்கியமானது இன்னொன்று இருக்கு, அப்படிதானா? அது எது? 1ஆம் கிளாஸ்லேயே சேர்ந்து கேட்பாங்க. நம்ம உடம்புல முக்கியமானது எதுங்கிறது
நெஞ்சான்.
எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.
தலை.
சிரசு, சிரசுன்னா தலை. தலை தானே முக்கியம். தலை இல்லாம இந்த உலகத்துல யாரா இருக்க முடியுமா? தலை இல்லைன்னா ஒண்ணு தீந்து அவுட் வேணும். அப்போ உடம்புல முக்கியமானது தலை. சரி, இப்படி வந்து ஒரு பாட்டு பாடி வச்சுட்டாங்க, எஞ்சான் உடம்புக்கு சிரசே முக்கியம்னு சொல்லி பாடி வச்சுட்டாங்க, பிரதானம்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி பிரதானங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சும்மா அவன் சொன்னான்னு சொல்லி நம்மளும் கேட்டுட்டு போகக்கூடாது. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஏன் யோசிங்க, ஏன் சிரசு முக்கியம்னு சொன்னாங்க? ஹார்ட் முக்கியம் இல்லையா? கிட்னி முக்கியம் இல்லையா? தலை ஏன் முக்கியம்னு சொன்னாங்க?
பார்க்கறது, பேசுறது, கேட்கறது எல்லாமே அது.
ஐம்புலன்களும் இருக்கிறது எங்க?
தலையில்.
தலை தானே. மை, வாய், கண், மூக்கு, செவி. கண் எங்க இருக்கு? மூக்கு எங்க இருக்கு? வாய் எங்க இருக்கு? காது எங்க இருக்கு? 5 ஜங்கா இருக்கு. மூளை எங்க இருக்கு? அதாவது தலையினுடைய எல்லா பகுதியிலையும் ஐம்புலன்களும் கவர் ஆயிருக்கு, அப்படிதானே?
அதான் அது எல்லாமே சேர்ந்து கவராயிருக்கும்.